உரிமையாளர் திரு இளங்கோவன் அவர்களையும், ஈழகுளம் திரு ஆரமா டிராவல்ஸ் உரிமையாளர் திரு ராஜா அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருகை வருகை வரவேற்கப்படுகிறார்கள். அந்த மாடு கையெழுத்தா தூக்கி காட்டு. 5 நிமிஷம் கழிச்சா மாடு பிடிக்கணும். 5 நிமிஷம் கழிச்சா பிடிக்கணும். எங்கள் அழைப்பு ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றார் கைகூட்டி இருப்பு CK.மங்களம் சந்திரபூச அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டு விழாவை செல்லப்படுகிறார்கள். Okay, time start now. வீரர்களுக்கு முக்கியமான வேண்டுகோள், 5 நிமிஷம் கழிச்சா மாடு பிடிக்கிறா. முட்டக்கூடாது, இண்டிவிஜுவலா முட்டக்கூடாது, மாட்டு மேல தவ்வக்கூடாது, மாட்டை அடிக்கக்கூடாது, பாலை சுத்தக்கூடாது, ஒரு ஆள் தான் மாடு பிடிக்கணும். கவனம் கவனம் கவனம். சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
தற்சமயத்திலே ஆடுகள
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அரசூர் மாசாணி அம்மன் கோவில் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு V.மலம்பட்டி ராசு தேவர் நினைவாக ராஜா தேவர் அவர்களுடைய சங்கா காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோடு ஒன்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்ட மண்ணில் வைந்தர்கள் கல்லல் நகருக்கு அருகாமல் இருக்கின்ற புளியங்குடிபட்டி களத்தி ஐயா துணையோடு அரசு மட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த 9 வீரர்களா, அறிவுமிக்க 9 வீரர்களா, 9 தோட்டாக்களா, கரும வீர நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நோய் கண்டு ஓயாது ஓய்ந்து வீர தேயாது தேய்ந்து வரை கற்காது என தலை தூக்கி ஆடுகின்ற காலையா, இல்லை அந்த கரோனா நோய்க்கு வாய் பொத்தி உறங்காமல் உறங்கி திடல் வறங்காமல் மறந்து உடல் சோறாமல் கண்கள் சிவந்து நெஞ்சை நிமிர்த்தி வலதுகால் களமளித்து வான் வணங்கி களமிறந்த காளையர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தூர கைதட்டலாம். இரண்டாவது பேருங்க கைதட்டுங்கள் சீட்டிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் அரசூர் வாசாணி அம்மனின் புகழ் ஓங்கினார். சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு V.மலம்பட்டி ராசு தேவர் நினைவாக ராஜா தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு சொந்தக்காரர்கள், சிவந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்றார் புளியங்குடிபட்டி களத்தி ஐயனா முறையோடு அரசு மட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த மறை காலைக்கு பெருமை சேர்த்திடவா? ஒன்பது நாட்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாளாக பிணைந்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினர் ஊக்க உரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளை எர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்க விடுகின்ற காளையின் வெறித்தனமான ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற ஆப்ப நாட்டின் தாய் கிராமம் ஐந்து நிலை பரமர் நாடு தூவல் தர்ம முனீஸ்வரர் அணி தலைவர் வந்து சபரி தூவல் சபரி வந்து கொடுக்க சீக்கிரங்கள் கைதுகள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்திருந்தார்.
வீரர்களின் ஊக்கம் மருந்து
சத்தமில்லா ஆட்டம் வீடு குறைந்து ஏங்க வரம்பில்லா ஆட்டமே வனம் இருந்து போன்ற ஆட்டங்கள் புதிதல்ல. நெஞ்சில் துளியும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழர் ராகத்தை சொல்லும் ஆட்டா அதுதான் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மன வணக்கது. CK.மங்களம் மண்ணிலே டாக்டர் கலைஞர் நூற்றாண்டு விழாவிலே டாக்டர் கலைஞர் அருளால் ஆடுதுவார் தேரு அதை கண்டு அசந்து போய் நிற்கிறதுவாறு பக்கத்தில் ஓடு திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா இல்லை திறன் கொண்ட காளையர்களா என பொருத்தியிருந்து பார்ப்போம். யார் என்று பொருத்தியிருந்து பார்ப்போம். பி மலம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
புளியங்குடி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளலூர் நாட்டிற்கு தனி புகழ். அந்த புகழை நாட்டினா வெள்ளலூர் நாடு வி.மலம்பட்டி ராசு தேவர் நினைவாக ராஜா தேவரவருக்கு சந்தா காலத்திலே துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது. மாடுபிடி வீரர்களே, மாடுபிடி உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. 5 நிமிடங்கள் முடிவுற்றது. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தட்டினார்.
வீரர்களின் ஊக்கம் மருந்து பரிசு பொருட்களை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த 9 வீரர்களா?
காலையில் சிறந்த காலை, சிறப்பான காலையா பிள்ளையார் என்று ஐயனார்கள் மாவீரன் கரண் துணையோடு பிள்ளையாரங்கள் மண்ணின் மைந்தன் மாவீரன் கரண் துணையோடு பிள்ளையாரங்கள் ஐயனார் மாடுபிடி வீரர்கள் கூட விழாவை நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். தம்பி தூவல் சபரி எடுக்கிறது. தூவல் ஐந்து வரவர் நாடு தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு அணி சபரை சபரை சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்கள் உற்சாக படுத்துங்கள் உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அரசூர் மாசாணி அம்மன் கோவில் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு V.மலம்பட்டி ராசு தேவர் நினைவாக ராஜா தேவரவரது சங்கா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற புளியங்குடிபட்டி களத்து ஐயனா துணையோடு அரசு மட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒரு காலையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் வேலியா, கருமதிர நாயகனா, ஐயன் வளர்த்த காலையா, ஐயா வந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, ஒரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொருத்திருந்து பார்ப்பார். யார் என்று பொருத்திருந்து பார்ப்பார். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
வர்ண ஜாலமா வான வேடிக்கையா, எரிந்து வரும் தீ குழம்பா, இடி முழக்கம் செய்து வரும் அக்கினி பிளம்பா, எதுவானாலும் எதிர்கொள்ள தயார்தான். வாழும் வேலும் எங்களுக்கு புதிதல்ல. காலையில் வாழ் பிடிப்பது அவ்வளவு எளிதல்ல ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் புளியங்குடி பட்டி களத்து ஐயா துணையோடு அரசு மட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எங்கள் அழைப்பை ஏற்று வருகை தருகின்றார் பிள்ளையார் என்று மாவீரன் கருண் துணையோடு பிள்ளையார் என்று ஐயனார்கள் வீரர்கள் வருகை வருகை வரவேற்கப்படுகிறார்கள். எங்கள் அழைப்பை ஏற்று வருகை தருகின்றார் அருமை சகோதரன் மாவீரன் கருண் துணையோடு பிள்ளையார் என்று ஐயனார்கள் வீரர்கள் வருகை வருகை வரவேற்கப்படுகிறார்கள். எங்கள் அழைப்பை ஏற்று வருகை தருகின்றார் சிவகங்கை மாவட்டம் பாகை வாக்கோட்டை நாடு எஸ்எஸ்சி கருங்காலக்குடி நண்பர்கள் வருகை வருகை என வரவேற்கப்படுகிறார்கள். சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்கள் ஒன்றாக கொடுக்குங்க.
எட்டு திண்ணையில் படுத்துறங்கி கட்டுத்தரையில் கட்டி வைத்து எட்டி எட்டி பார்த்து வளர்த்து வந்த உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை வீட்டை வெறுத்து விரதமிருந்து தமிழனின் வீரத்தை பறைசாற்ற வந்திருக்க வந்த வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். வீட்டிற்கு ஒரே ஆண் பிள்ளை என்றாலும் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களின் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கை கோர்த்து பழக்கு படங்களில் வென்று காயங்கள் பல வந்தாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும்
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக வீரர் மண்ணின் மைந்தர் மகாலிங்கம் அம்பலம் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக வீமாத்தூர் மண்ணின் மைந்தர் வடமாடு விழா கமிட்டி மகாலிங்கம் அம்பலம் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசு வந்து கொண்டே இருக்கின்றன. காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீக்கிரங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட பரிசு பொருட்களை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவபெருமானுக்கு எதிரே சிங்கம் போல் அமைந்திருக்கும் காளையா இல்லை முத்தமிழ் கடவுள் முருகப்பெருமானின் அருளாசியோடு வந்திருக்கும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கும் தெய்வமா இல்லை நீ?
மாடுபிடிக்கிறே மாட்டுடைய உரிமையாளர்கள் காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. லாஸ்ட் பால் 10 மினிட்ஸ். இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி KM Surendran அம்பலம் சார்பாகவும் வீரமத்தூர் மண்ணின் மைந்தர் திரு மகாலிங்கம் அம்பலம் சார்பாகவும் 1 2 501 மண்ணின் மைந்தர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி மண்ணின் மைந்தர் KM Surendran அம்பலம் சார்பாகவும் வீரமாத்தூர் மண்ணின் மைந்தர் மகாலிங்கம் அம்பலம் சார்பாகவும் 1 2 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
சீக்கிரங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். வீசும் காற்றில் தமிழனின் வீரம் பறக்குது வாறு. வீரியம் கொண்ட காலை திமிலை பிடிக்க போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீக்கிரங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது ஓசை வீரர்களை ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட பரிசு பொருட்களை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பாக்கு வைத்து 10 நாள் பக்தியோடு விரதம் இருந்து வந்த வீரர்களா இல்லை சக்தியோடு கத்தி முனையை விட கூர்மையான ஆயுதத்தை தயார் நிலையில் வைத்து வந்த காளையா? தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொண்டு கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் இளைஞனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்று போல ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் ஊராட்சி கழக செயலாளர் இந்நாள் மாவட்ட பிரதிநிதி KM Surendran சார்பாகவும் வீரமாத்தூர் மண்ணின் மைந்தர் மகாலிங்கம் அம்பலம் சார்பாகவும் 1 2 501 சிறப்பு பரிசு.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீர தோற்றத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை அரசூர் மகாசக்தி மாசாணியம்மன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி ராசுதேவர் நினைவாக ராஜா தேவர் அவர்களது சஞ்சா காளை. அந்த காளையை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கல்லர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற புளியங்குடிபட்டி களத்தியனார் துணை வைத்து அரசு மட்டி நண்பர்கள் கடுமையாக போராடுகிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஓட ஓட விரட்டினால் மஞ்சு விரட்டு, துள்ளி குதித்து ஓடினால் ஜல்லிக்கட்டு, ஊரே ஒற்றை பெயரால் கட்டி இழுத்தால் அது எருது கட்டு, காளையால் வட்டமிட்டு வீரனால் விட்டமிட்டு விளையாடும் விளையாட்டு அதுதான் நம் வட மஞ்சு விரட்டு. மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது. புண்ணிய பூமியான CK.மங்களத்தில் காளையின் சிலு சிலுக்கின்றது.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி சொல்லி ஓய்ந்தால் சொந்த ஊர் வீரன் தீராது என்பதற்கு இணங்க CK.மங்களம் வல்லதா எங்க ஊரு. அந்த டாக்டர் கலைஞர் அருளால் ஆடுது பாரு தேரு, அதை கண்டு அசந்து போய் நிற்கிறது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நின்று மக்கள் மத்தியிலே திரு கொண்ட காளையா இல்லை திறன் கொண்ட காளையர்களா யார் என்று பொருத்தியிருந்து பார்ப்போம். அரசு மாசாணி அம்மன் துணையோடு சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி ராசு தேவர் நினைவாக ராஜா தேவர் அவர்கள் சங்கா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் ஒன்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே சிவக்க சிவக்க பிறந்து சிவந்த மண்ணிலே வளர்ந்து கள்ள நகருக்கு அருகாமையில் இருக்கின்றார் புளியங்குடி பட்டி களத்து ஐயா துணையோடு அரசு மட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். திருவாடானை ஒன்றியம் CK.மங்களம் ஊராட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக டாக்டர் கலைஞர் விழா நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு மரியாதைக்குரிய மாவட்ட கழக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் காதல் பாசா முத்துராமலிங்கம் அவர்கள் தலைமையிலே மாவட்ட பிரதிநிதி KM Surendran சார்பாக நடந்து கொண்டிருக்கிற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அரசூர் மாசாணி அம்மன் துணையோடு சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி ராசு தேவர் நினைவாக ராஜா தேவர் அவர்களது சங்கா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த காலையை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கல்லர் நகருக்கு அருகாமை இருக்கின்ற புளியங்குடிபட்டி களத்தியை துணை வைத்து அரசு மட்டி நண்பர்கள் கடுமையாக போராடுகிறார்கள். இந்த கடுமையான ஓட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். கூரான ஈட்டியை கொம்புகளாக வைத்து நேரான பார்வையை வீரர் மீது வைத்து காலாக தன் ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒற்றை காளையா இல்லை முப்படை திரண்டு வந்து முன்னே நின்றாலும் நேருக்கு நேர் எதிர்க்க துணியும் தமிழ் பிறந்த வீரனா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
எங்கள் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு ஹோட்டல் பூமடக்க மாடு வீரர்களை லாஸ்ட் பார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் டைம் மாட்டு தம்பி, ஏய் மாட்டு தவக்கூடாது, டேரக்டா கட்டிங்க, தவக்கூடாது. ஹோட்டல் பூமடக்க திடலில் தீப்படக்க பட்ட பிரச்சனைகள் பல இருந்தாலும் பரிசுகளை வாரி வழங்குகின்ற அந்த உள்ளங்களுக்கு ஏராளமான சூழ்நிலைகள் தாராளமாக வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற வள்ளல்களுக்கு இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி லாஸ்ட் பார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம். சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க. மரியாதைக்குரிய மாநில விவசாய அணி செயலாளர், முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர், முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் பள்ளிக்கோட்டை வன்னி மைந்தர் நல்ல சேதுபதி அம்பலம் அவர்களையா மேலும் சிறப்பு பரிசினை வாரி வழங்குகின்றார் CK.மங்களம் ஒன்றிய இளைஞரணி ஆர் சசிகுமார் அவர்களையும். ஏய் காயமாட்டது காயமான பஸ் இருக்கு. ஏய் ஏய் சத்துரு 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 கட்டக்கூடாது. ஏய் விழா கமிட்டி போறப்ப, விழா கமிட்டி போறப்ப, விழா கமிட்டி ஓரமா போக, ஓரமா. ஏய் சத்துரு கட்டக்கூடாது, ஆறாவது பண்ணக்கூடாது, பேசாம உட்காரு. சீக்கிரம் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட பரிசு பொருட்களை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
லாஸ்ட் பார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 3 நிமிடம்.
வீரர்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை. வீரர்களை ஊக்கம் மறந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஆரவாரம் பண்ணக்கூடாது. சச்சூடு ஆரவாரம் மாட்ட விட்டுருங்க. வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார்கள். புதிய வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார்கள். தம்பி, தூக்குப்பா, தூக்குப்பா, தூக்குப்பா.